பேர் கண்ணன். என்னுடைய ஊர் பருத்திக்குளம், ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கே கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். பின்கோடு நம்பர் அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. ஃபோன் நம்பர் தொண்ணூறு நானூற்றி எழுபது அறநூற்றி எழுபது பத்தொம்போது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு அவர் கொஞ்சம் கமாண்டில் என்ன சொன்னார்னா, நீங்கள் அராஜகமாக நடக்கீங்க அப்படிங்காரு. இது வந்து அவருக்கு பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் தெரியும். அவர் வந்து இந்த தைச சொல்ல வந்து அஞ்சு வீடியோவும் அவர் பார்க்கணும். அந்த அஞ்சு வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு கமாண்டுன்னு கொடுத்துருக்கணும். அந்த அஞ்சு வீடியோ ஒன்று கொடுக்கட்டும். அவர் அந்த அஞ்சு வீடியோவில் அவர் வந்து கமாண்ட் இந்த ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு. அந்த அஞ்சு வீடியோவிலும் கமாண்டில் அவர் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும். அப்போ நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஆனால் அஞ்சு வீடியோ பார்க்காம ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அவர் வந்து கமெண்டில் பார்த்தீங்கன்னா என்னை அராஜகமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு கொடுக்காரு. ஏன்னா யாருமே நிறைய பேர் வந்து கமெண்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆதரவாக தான் இருக்காங்க. அந்த ஒரு நபர் மட்டும்தான் எனக்கு கமெண்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைடில் இருக்காருன்னு தெரில. நல்லவங்க ஒரு சைடில் இருக்காங்களா கெட்டவங்க சைடில் இருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. நிறைய பேர் கமெண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல எனக்கு வந்து ஒரு ஆதரவு தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கமாண்டர் மட்டும் எந்த சைடில் நல்லவங்க சைடில் இருக்காங்களா கெட்டவங்க சைடில் இருக்காங்களான்னு தெரில. அவங்க நல்ல சைடில் இருந்தாங்கன்னா நல்லவங்க சைடில் இருந்தாங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணட்டும். அவங்க கமாண்டு கொடுக்குறாங்கன்னா கமாண்டு கொடுக்குற அளவுக்கு அவங்க ஒரு பெரிய நல்லவங்களாக இருந்தாங்கன்னா, நான் வந்து வறுமை கோட்டு கீழே தான் இருக்கேன். வறுமை கோட்டு கீழே இருக்கேன். எனக்கு வந்து ஒரு நல்ல வக்கீலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து எனக்கு இலவசமாக வாதாடுற மாதிரிக்கு அவங்க கொடுக்கட்டும். நான் கோர்ட்டில் கேஸ் போடுறேன். ஏன்னா நான் வந்து ஒரு அன்னாடுங்காட்சி. இந்த அன்னாடுங்காட்சிலாம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு வருவாய்த்துறை மேலே கேஸை போட்டு அவ்வளோ சாய் சீக்கிரமெல்லாம் வெளியே வர முடியாது. ஏன்னா பல லட்ச ரூபா செலவாகும். அந்தளவுக்கு என்கிட்ட செலவுக்கு வழி இல்லை. நான் வேணால் இப்படி வேணால் பேட்டி கொடுத்துடலாம். என்னோடய அங்கலப்பை யூடியூப் மூலயமா வந்து தெரியப்படுத்திக்கலாம். அதுதான் முடியாத பட்சவங்க பூரா அதான் செய்வாங்க. முடியாத பட்சம் பூரா பேசிட்டும் திட்டிட்டும் புலம்பிக்கிட்டும் இப்படித்தான் வந்து போவாங்க. ஏன்னா காசு பணம் இருக்கிறவங்களுக்கு தான் லஞ்சம் கொடுத்து வாங்கிக்குவாங்களே. காசு பணம் இருக்கிறவங்க எதுவுமே லஞ்சம் கொடுத்து ஸ்டார்டிங்லேயே அவங்களோட குல சாதிச்சுக்கு பயன்படுத்திக்குவாங்க. காசு பணமே இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் புலம்பிக்கிட்டும் கிறுக்கு பிடிச்சிக்கிட்டும் பைத்தியம் பிடிச்சிட்டும் அலைவாங்க. அது நிறைய பேர்த்துக்கு நல்லாவே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். அதனால் இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று வருவாய்த்துறைக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே பகை இல்லை. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால தான் அவங்ககிட்ட பேசுகிறேன். நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் பேசுகிறேன். இந்த வருவாய்த்துறையினால் அஞ்சு வீடியோவையும் பாருங்கள். நான் அஞ்சு வீடியோவிலையும் பார்த்தா நடந்ததை மட்டும்தான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் நான் நிரூபிக்கேன். நீங்களே வீடியோ பார்க்குற நீங்களே வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தாலும் சரி எதிர்ப்பாக தெரிவிக்காதீங்க. வேணால் நடத்துங்க, கேஸ் நடத்துங்க, நான் அதை நிரூபிக்க. அந்த அஞ்சு வீடியோவில் போட்டது மட்டும் உண்மை நான் நிரூபிக்கேன். நான் இல்லாத நான் போடலை.
ஆனால் அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் சில சிலவங்க நான் கமெண்டில் ஒன்றுமே தெரியலை அவங்களுக்கு, எதில் வந்து இலவசப்பட்டா எந்த இடத்துக்கு ஒன்று புஞ்சை கொடுப்பாங்களா, நஞ்சை கொடுப்பாங்களா, நத்தத்துக்கு கொடுப்பாங்களா, எதுவுமே தெரியாமல் அவர் இலவசப்பட்டா கொடு வாங்கினதை நீங்கள் மோசம்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு கமாண்ட் கொடுக்காரு. அந்த வீடியோவுக்கும் அவர் கொடுத்த கமாண்டுக்குமே சம்மந்தமே இல்லை. அப்படிலாம் மக்கள் இருக்கிறத வருவாய்த்துறை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியலை அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் வருவாய்த்துறை வந்து பயன்படுத்துறது. மக்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வீடியோவில் போட்டிருக்கவங்க நல்லா தெரிஞ்சுட்டு பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கும் வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வருவாய்த்துறையிட்ட முறையாக பேசுறதுக்கு பயன் இருக்கும். ஒன்றுமே தெரியலாம் இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரிக்கு நிறைய பேர் மக்கள் சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப் மூலமாக நிறைய பேர் நல்லது சொல்லவும் செய்கிறாங்க, அதுக்குள்ள விளக்கத்தையும் சொல்கிறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கமாண்ட் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்க கொடுக்குறதும் உங்கள் அந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் வரவேற்பு கொடுங்க. நான் வரவேற்பு கொடுப்பேன்னா எனக்கு ஆதரவுன்னு சொல்லலை, பொதுவாகவே நான் சொல்லலை. இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற அதிகாரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சிகளை வரும், கண்டிப்பாக வரும். நம்மளும் நம்மளும் பொண்டாட்டி பிள்ளைகளோட வாழ்கிறோம், நமக்கு எந்த இதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்னு வருவாய்த்துறைகளுக்கு வரணும் வரணும் வந்தால் தான் நம்ம நாடு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். இதெல்லாம் வருவாய்த்துறை அதிகாரிகள் மேலே எனக்கு குற்றம் சொல்லணுங்கிற நோக்கமே எனக்கு கிடையாது. அதான் எங்கள் ஊர் வருவாய்த்துறை மானூர்னா எனக்கு வேணும், எங்கள் ஊர் வருவாய்த்துறை வந்து எனக்கு மானூர் வேணும். ஆனால் நல்ல விஷயத்துக்கு வேணும். இப்படி வந்து துரோகம் பண்ணக்கூடாது. ஒரு ஆளுக்கு சாதகமாக பணத்தை வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு ஒரு ஆளுக்கு சாதகமாகவும் செயல்படக்கூடாது. எல்லா மக்களும் பொதுமக்கள் தான். நம்ம சம்பளம் வாங்குகிறோம், சம்பளத்துக்கு நம்ம கரெக்டாக வேலை செய்யணும் அப்படின்னு அதிகாரிகளுக்கு வந்து தோணணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்ம அரசாங்கமும் நல்லாயிருக்கும். அவங்கள நம்பி வாழ்கிற நாங்கள் மக்கள் நாங்களும் அவங்க மேலே மதிப்பு மரியாதை வைப்போம். அப்போ எப்படி எல்லாருமே சரியாக செய்யலாம், எப்படி அந்த அதிகாரிகள் நாங்கள் மதிப்போம் சொல்லுங்கள்? எப்படி நாங்கள் எதுவுமே சரியாக செய்யாமல் தப்பு தப்பாக செய்யலை, யார் அந்த அதிகாரிலாம் நான் மதிப்போம்? நீங்களே நீங்கள் மதிப்பேலா? உங்களுக்கு நான் வந்து நான் கொடுக்குற கமாண்டே உங்களுக்கு வந்து கோவத்தை உண்டாக்கிட்டு வா போன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கேனே, நான் எவ்வளோ கோவப்படணும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதாவது நான் கொடுக்குற கமாண்டு ஒரு பொதுமக்களாக நீங்கள் பார்க்குறீங்க, பொதுமக்களாக பார்க்குறீங்களா அதிகாரியை பார்க்குறீங்களா எனக்கு தெரியாது. உங்களுக்கே இது அராஜகம்னு தெரியும்னா என்னோட சைடில் இருந்து ஒரு வருவாய்த்துறை இவ்வளோ தப்பு தப்பாக அராஜகம் பண்ணுதுன்னா அப்போ எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? அதையே நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. நல்ல மனுஷனாக இருந்தால் யோசிங்க, கண்டிப்பாக நல்ல மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக யோசிப்பீங்க. யோசி எனக்கு ஹெல்ப் கூட பண்ணுவீங்க. நீங்கள் கெட்டவனாக இருந்தால் கண்டிப்பாக இது இன்னும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. கெட்டவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அடுத்தவங்களோட மனசு புரிஞ்சிக்காமல், அடுத்தவங்களோட வேதனைகளில் தெரியாமல் உங்களோட சுயநலத்துக்காக வாழ்கிறதா மட்டும் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கமாண்டில் வந்து அப்படி தான் உங்களோட பதில் இருக்கும்.
இல்லையா கரெக்டாக இருந்தால் நீங்கள் கூட என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நான் வந்து நடந்துக்கிறது தவறுன்னு நீங்களே கம்ப்ளைண்ட் செய்யுங்க.